தோழர்களே வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி தூத்துக்குடி மாவட்டம் பெருங்குளம், பெருங்குளம் கிராமம். பெருங்குளம் கிராமத்தில் விவசாய பாசனத்துக்கு பயன்படக்கூடிய ஆலங்கால் கால்வா வடிகால். இந்த கால்வாயுடைய அவலத்தை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம் சுட்டி காட்டுவதற்கு. கூடவே நமது நாளிமடை பாசனத்தினுடைய தலைவர் ரவி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இங்கே பாருங்க இந்த அவலத்தை. இந்த கால்வா வந்து குறிப்பிட்டதுக்கு எத்தனை மைல் இருக்குண்ணே?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூ மூ ஆமாம் ஆமாம், ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
அங்கே சிறுவனத்துலேருந்து வருது அப்படி தானே? கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ஆலங்கா ஆலங்கால் கால்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பதிமூணு கிலோமீட்டர் தூரம் என்று சொல்வதை விட திருவைகுண்டத்தில் தொடங்கி பேரூர், திருப்புளியங்குடி, மாங்கொட்டாபுரம், பொட்டல் வழியாக நமது பெருங்குளம் கிராமத்தை வந்து அடைஞ்சு இந்த பெருங்குளத்தில் இருந்து அப்படியே போய் கீழமங்கலக்குறிச்சி வழியாக ஆத்தாம்பள்ளம் ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மட பெரிய பாலத்து வழியாக அடியில் சென்று கடலில் கலக்கக்கூடிய ஒரு கால்வாய், பிரதான கால்வாய் இந்த கால்வாய். இந்த கால்வாய் இங்க இருந்து பதினேழு கிலோமீட்டர் இப்படிதான் இருக்கு. இந்த அமலை செடிகளை பாருங்க, ஆகாய தாமரைன்னு சொல்லுவாங்க. அந்த பக்கம் கோரை ரெண்டு பக்கமும் இப்படி நிரம்பி வழியக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையில இந்த ஆலங்கால் வடிகால் பாசன பகுதி வழங்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிறனால என்ன பிரச்சனைனா, சமீபத்தில் ஒரு வெள்ளம் வந்துச்சு தூத்துக்குடி மாவட்டத்தில். டிசம்பர் பதினேழுல வந்து ஒரு பெரிய வெள்ளம். வெள்ளம் வரும்போது இந்த பகுதிகளில் வந்து ஒரு ஐந்து நான்கு தடுப்பணை, இந்த பெருங்குளத்தை சார்ந்த பகுதியில் ரெண்டு தடுப்பணை, அந்த வடிகால் பக்கத்தில் அங்கே ஆத்தாம்பள்ளம் மங்களச்சி பக்கம் ரெண்டு தடுப்பணை, ரெண்டு தடுப்பணை தடுப்பணையும் சேதாரம் வெள்ளத்தில். அப்போ அதில் என்ன ஆகுதுன்னா அந்த தண்ணி வந்து சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழல். இப்படி இருக்கின்ற பொழுது விவசாயமே பண்ண முடியல. எதுக்கு விவசாயம் பண்ண முடியலன்னா அமலை செடிகள் ஆக்கிரமித்து இருக்கிறது. தண்ணியினுடைய நீரோட்டம், பாயக்கூடிய பாசன வசதி அதுக்கு விவசாய மக்களுக்கு கிடைக்கல. இந்த தாமரை செடிகளை அகற்றினா தான் ஒரு விவசாயிகளுக்கான வாழ்வாதாரம் கிடைக்கும். விவசாய மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே இந்த மழை காலத்துக்கு பிறகு இந்த நிலங்கள்லாம் தரிசாகி போச்சு. ஆற்று மணல்லாம் உள்ளே வந்து அரித்து உளுந்து அந்த விவசாய பூமி வந்து தரிசாகக்கூடிய சூழல், விவசாயம் சரியா இல்லை. இன்னொரு சூழல், இப்படி வரக்கூடிய தண்ணியும் வரக்கூடிய பாசன நீரும் இந்த கோரை அமலை செடிகள் ஆக்கிரமிப்பு செய்ததுனால சரியாக அந்த விவசாயத்துக்கு வந்து சேர முடியாத சூழல். இந்த சூழலை பற்றி நமது நாளிமடை பாசனத்துக்குரிய தலைவர் ரவி அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். சொல்லுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா பெருங்குளம் வடிகால் சம்பந்தமாக இந்த இந்த புகாரை நாங்கள் சொல்லிக்கிறோம்.
பலமுறை சொல்லி
பல முறைகள் சொல்லியும் இந்த இது வந்து எந்த அரசு எந்த நடவடிக்கையும் சரியாக எடுக்கவில்லை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கிலோமீட்டர் ஸ்ரீவைகுண்டம், பேரூர், அதுக்கு அடுத்தால பொ பொட்டல், பிரக்கராபண்டி, இப்போ நம்ம மாங்குட்டாபுரம், பெருங்குளம் வழியாக தான் இந்த கால்வாயில் வருகிறது. கால்வாயில் வரணும்னா அவளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏக்கர் ஆறாயிரம் ஏக்கர் உள்ள மழை தண்ணிகள் வந்து வந்து அதிகமாக வந்து அந்த ஒரே கால்வாயில் தான் வர வேண்டியிருக்கு. அது வந்து பெருங்குளம் வந்து வந்து அதிகமான பாதிப்பு பாதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு இவ தான் நடத்தி கொண்டு இருக்குது. ஆனால் இந்த கால்வாய் வந்து இந்த அர அரசு நாங்கள் எத்தனை இந்த இப்போ இப்போ கூட சமயத்தில் போன மாதம் கூட கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்தோம். இந்த அரசு நெல் கொள் கொள்முதல் வந்து கொடுத்துருந்தோம், என்ன ஏதுன்னு எதுவுமே கேட்கல. ஒரு ஒரு தரவு இடத்த தரவுகள் வந்து அடிமாட்டு விலைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த இந்த நெல் கொள்முதல். இந்த அரசு வந்து ஓரளவாட்டும் ஒரு விவசாயிகளுக்கு ஒரு உதவி கூட பண்ணல பண்ணல. அப்போ விவசாயிகள் வந்து ஒரு கேவலமாக தான் அந்த அரசு நடக்குது. வே வேற வழி இல்லை, கேவலமாக தான் பா பார்க்குது. இது வந்து ஒரு உடனடியாக இந்த இந்த கால்வாயை தூர்வாரி எடுத்து இந்த நாலு த அஞ்சு தடுப்பணையும் கட்டி தந்தால் இந்த விவசாயிகளுக்கு பயன்பெறும். இந்த அரசு போர் அடி அடிக்க அடிப்படையில் வந்து நான் செஞ்சால் நல்லது, ஒரு நல்ல உதவி கிடைக்கும், இந்த விவசாயிகளுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இது நீங்கள் எடுக்க விட்டாங்கன்னா நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது அந்த மணி மணி அவர் இளையராஜா தலைமையில் சுடலைமணி அவங்க தலைமையில் நான் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நல்ல இது உடனடியாக இந்த இந்த ஸ்தானம் பூவுக்கு புரட்டாசி ஐப்பசிக்குள்ள இது வந்து எடுத்து தரமுடி நாங்கள் அன்போட கேட்டுக்கொள்வது சொல்றோம் அந்த அரசுக்கு.
அதாவது தோழர்கள் அவங்க வந்து அருமையாக சொன்னாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாசன பகுதி ஆக்கிரமிப்பாயிட்டு இந்த பெரிய மடையிலிருந்து வரக்கூடிய பெருங்குளம் பெரிய மடையிலிருந்து வரக்கூடிய பாசன கால்வாயும் இதில் தான் ஜாயிண்ட் ஆகுது. அதுபோக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வந்து மகசூல் மேனி கிடைக்காத ஒரு சூழ்நிலை, மகசூலே அடைய முடியல, போட்ட துட்டே எடுக்க முடியல, நஷ்டம் தான் வருது. பல முறை கலெக்டர்கிட்ட பெரிய பெரிய அதிகாரிகள்கிட்ட கோரிக்கை வச்சாச்சு, விவசாய சம்பந்தப்பட்ட துறையில வச்சாச்சு. வச்ச பிறகும் அந்த நெல் கொள்முதல் விளைஞ்ச நெல்லை வாங்குறது கூட அடிமாட்டு விலைக்கு தான் வாங்குறாங்க, விலை போக மாட்டேங்குது.
வாங்குறேன்.
அப்போ அது கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து ஒரு நெல் நேரடி கொள்முதலை அந்த பெருங்குளத்தில் வைக்கணுங்கிற கோரிக்கையும் பல தரப்பு வச்சிருக்காங்க. அதையும் அரசு செவி சாய்க்கல. இப்படியான ஒரு அவல சூழ்நிலையை விவசாயிகள் சந்திச்சுட்டு இருக்காங்க. இவாள் வந்து நாலிமடை பாசனத்தினுடைய தலைவர் அப்பப்போ வந்து இந்த பிரச்சனைகளை ஆராயிறாரு, மனு கொடுக்காரு. மக்களுக்காக போராடிட்டு கொண்டு இருக்கக்கூடிய அருமை தோழர் ரவி அவர்கள் எனது இனிய நண்பர். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனையை இன்னும் நாங்கள் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், அரசு தெளிவான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மணிமக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனர் சுடலைமணி இளையராஜா வழக்கறிஞர் அவர்களை திரட்டி அவருடைய தலைமையில் மாபெரும் ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை அரசினுடைய கவனத்திற்கு அவர் எடுத்து சொல்றாரு. ஆகவே இந்த இனிய நேரத்தில் நாங்களும் கோரிக்கை வைக்கும் அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் இந்த ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களுக்கும் பொதுப்பணித்துறை அதி அதிகாரிகளுக்கும் நீரியல் துறை அதிகாரிகளுக்கும் விவசாயத்துறை அமைச்சருக்கும் வலுவான கோரிக்கையை அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வைக்கும். விரைந்து இந்த நடவடிக்கைகள்லாம் போர்க்கால அடிப்படையில் செய்யணும். ஏன்னா மழை காலம் வரப்போகுது. மழைக்காலம் வந்துட்டா இன்னும் பழைய மாதிரியான ஒரு சூழல், வெள்ள அபாய சூழலும் விவசாய நிலங்கள் பயனற்று போகக்கூடிய ஒரு சூழலும் உருவாகக்கூடிய நிலைமை இருக்குது. ஆகவே போர்க்கால அடிப்படையில் இந்த அமலை செடிகள்லாம் அங்கேருந்து அப்புறப்படுத்தி வந்தாதான் கால்வாய் பாசனம் விரியும், விரிஞ்சு இந்த விவசாயிகளுக்கு தண்ணீர் போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பதை ஆணித்தரமாக வைக்கிறோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.